கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாரத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக எச்சரிக்கையாக, எவருக்கு எச்சரிக்கையாக, எதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நாங்கள் தியானிக்க போகிறோம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம் இவ்வாறு சொல்கிறது: உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமல் போகாதபடிக்கும் எச்சரிக்கையாய் இரு. பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் போவதில் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னோட ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அவருடைய கற்பனை, அவருடைய நியாயங்கள், அவருடைய கட்டளைகள் எல்லாமே நாங்கள் அவருடைய வார்த்தையை கை கொள்ள வேண்டும், அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு. ஆகவே நாம் கை கொள்ளாமல் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் நம்ம வழுவி போக பண்ணி, தேவனுடைய வார்த்தையை விட்டு விலக போக பண்ணி, ஆண்டவர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எல்லாம் இழக்க பண்ணுகிறது சத்துருடைய வேலையாக இருக்கிறது. ஆகவே நாம் மிகவும் அவதானமாக அவசியமாக நாம் பார்க்க வேண்டிய காரியம், நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து நடுங்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கே பார்க்கிறோம், உபாகமம் 28வது அதிகாரத்தின் 15ஆம் வசனம் தொடக்க சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளை கட்டளைகளையும் படி நடக்க கவனமாயிருக்கிறதுக்கு அவர் சத்தத்துக்கு செவி கொடாமல் போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படுகிற சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாங்கள் பார்க்கிறோம், 16வது வசனத்திலிருந்து 65வது வசனம் வரைக்கும் அங்கே சொல்லப்படுகிற காரியம், சகல சாபங்களும் எங்களுக்கு பலிக்கும். ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் போனா, ஆண்டுடைய வார்த்தையின்படி நம்ம நடவாமல் போனா, நாம் சகல சாபத்துக்குமா அந்த அந்த சாபத்தின் நம்ம மேல வந்து பலிக்கிறதுக்கு ஏதுவாய் நம்ம நடந்து கொள்கிறோம். ஆனா நம்ம என்றைக்கு ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமோ அன்றைக்கு கர்த்தர் எங்களை செழிக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. சங்கீதம் 1:2-3 வசனம் சொல்லுகிறது, அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தை தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர் கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தை தன் கனியை கொடுத்து இலையுறா மரத்தை போல அவன் செய்வதெல்லாம் வாக்கியம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவான், பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறோமா அல்லது அது கவனியாமல் போய் கொண்டிருக்கிறோமா? இந்த கடைசி நாட்களிலே பிசாசானவன் நாம தேவனுடைய வார்த்தையினின்று விலகி போகிறதுக்கு அல்லது வழுவி போக பண்ணுவதற்கு அவன் மிக கவனமாய் எங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறான். ஆனால் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தை என்ன செய்யும்? யோசுவா முதலாவது அதிகாரம் 8வது வசனத்தில் அங்கே ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாணத்தை உன் வாயை விட்டு பிரியாது இருக்கட்டும். ஏன்னு சொன்னா அதன்படி செய்ய கவனமாயிரு, இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாய் நடந்து கொள்வாய். அல்லேலூயா. நம்முடைய வழியை வாய்க்க பண்ணுவோம், நம்ம புத்திமானாய் நடந்து கொள்ள வேணுமானால் தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கணும். எவ்வளவு பெரிய தேவ மனுஷனுக்கு ஆண்டவர் சொன்னது அவருடைய வார்த்தை. எங்களுக்கு நமக்கு கொடுக்கிற காரியம் கால்களை தேவைக்கும் பாதಕ್ಕೆ வெளிச்சமா இருக்கிறவருடைய வார்த்தை நமக்கு அவசியம். அவருடைய வார்த்தையில நாம தியானமா இருக்கும், அவருடைய வார்த்தையில பிரியமா இருக்கும் பொழுது எங்களை செழிக்க பண்ணும், அது எங்களை ஆசீர்வதிக்கும், அது எங்களை உயர்த்தும். கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் மாற்றி நடத்துவாராக. God bless you all.